அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஐடியாஸோட தான் வந்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் டப்பா. ஸ்நாக்ஸ் டப்பாவில் ஸ்நாக்ஸ் இருக்கோ இல்லையோ அந்த சாப்பிட்ட வேஸ்ட்டு கவர் தான் வந்துட்டு டப்பா பூரா ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. இது நம்ம 19 கிட்ஸில் சாப்பிட்ற சர்க்கரை மிட்டாய். இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் 2-3 தான் இருந்தது. அதில் ஒன்று எடுத்து வாயில் போட்டுட்டு கையோட என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கேரி பேக்கெல்லாம் எடுத்து நான் வந்து வேஸ்ட்டாக போட மாட்டேன். அதை எடுத்து ரீயூஸுக்கு நான் வச்சுக்குவேன். அது எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பா ஐட்டம்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கிச்சனில் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நம்ம இடத்தையும் வந்துட்டு வேஸ்டேஜ் ஆகாது. இந்த மாதிரி கேரி பேக்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர செலவுங்கள்லாம் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு வீட்டில் வந்து குப்பை பேஸ்கெட் வந்துட்டு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வந்து ரெண்டு வகையாக பிரித்து வைக்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த கேரி பேக் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேரி பேக்கெல்லாம் தூக்கி போடாமல் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து விலை அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு 100 ml packet மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதுவே வந்து 53 ரூபா விவிடி கோல்டு பிராண்டு. சரி, நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரு 1/2 லிட்ரு வந்து பாட்டிலாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாக்கெட் மட்டும்தான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்தந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கிச்சனில் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம அப்படியே வந்துட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கும் வந்து அசிங்கமாக இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்மளுக்கு செய்யறது வந்து சலுப்பாக தான் இருக்கும். ஆனால் கையோடு வந்து அந்த வேலைகளை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து நீட்டாக அழகாக இருக்கும். கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நம்ம சுத்தம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 நாள் ஆனாலும் கீரைகள்லாம் வந்து கெட்டு போகாது. கொத்தமல்லி தலையை எந்த விதத்தில் ஸ்டோர் பண்ணால் இலைகள் வந்து பழுத்து போகாது, அழுவி போகாதுன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அந்த காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதறினீங்கன்னா அதில் இருக்கிற தூசி இந்த மாதிரி குப்பைங்கள்லாம் வந்து எல்லாம் கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் ஏதாவது உள்ளே வந்து அழுவி இருக்கான்னு பார்த்துட்டு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டப்பாவில் வந்து கொத்தமல்லி தலையை ஸ்டோர் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த டப்பாவில் எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 1 வீக் ஆனாலும் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி டப்பாவை வந்து டைட்டாக மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கொத்தமல்லி தழை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் மெயின் என்னென்னா கொத்தமல்லி தழையில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தால் சீக்கிரமாக வந்து அழுவி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லி தழையோட காம்பை வந்து நான் தூக்கி போட மாட்டேன். அதையும் ஒரு கேரி பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் வந்து கிளி வளர்த்திட்ருக்கோம். கிளிங்களுக்கு வந்து கொத்தமல்லி தழையோட தண்டு போட்டால் அதுங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும், அதை சாப்பிடும். அதனால் அதை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு வந்துட்டேன். நான் வந்துட்டு நிறைய பேர்த்தோட வீட்டில் ஃப்ரிட்ஜில் பார்க்குறேன், முருங்கைக்காவை வந்து ஸ்டோர் பண்ணும்போது ரெண்டாக உடச்சி அப்படியே தக்காளி ட்ரேயில் வந்து வச்சிடுறாங்க. அது வந்து ஒரு ரெண்டே நாளில் பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடுது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்கிறது தான். அதனால் இப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காவை நம்ம எந்த சைஸ் வேணுமோ, குழம்புக்கு அறுத்து வைப்போமோ அந்த சைஸ் அளவுக்கு கையோடையே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கேரி பேக்கில் வந்து காற்று போகாத அளவுக்கு டைட்டாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் காலிஃப்ளவரும் அது பின்னாடி இருக்கிற அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நான் காலிஃப்ளவரையும் முட்டைக்கோசையும் ஒரே டப்பாவில் வந்து கேரி பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதே டப்பாவில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பூவை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா இன்னமும் வந்து நம்மளுக்கு வந்து பூ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற பழைய காய்கறியெல்லாம் எடுத்து அந்த கேரி பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்ருக்கும். அதை வந்து அந்த கேரி பேக்கை திருப்பிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கவரை வந்து பின்னாடி பக்கம் திருப்பிட்டு காய்களை வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். அப்படி காய்களை ஸ்டோர் பண்ணும்போது 2-3 நாள் இல்லை, 1 வீக் ஆனாலும் காய் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷோட தான் இருக்கும். பச்சை மிளகால வந்து அதனுடைய காம்பெல்லாம் எடுத்துட்டு கையோடு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி இருக்கிற குப்பையெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அந்த இடத்தையும் இந்த மாதிரி ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடமும் நீட்டாயிரும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம காசு கொடுத்து வாங்குறது அது வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறோன்ற மெத்தட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு 10 நாள் ஆனாலும் அந்த காயை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறோமோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வெங்காயம் தக்காளியும். வெங்காயம் தக்காளியும் ஒரு பழைய தக்காளி கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு புதுசை வந்துட்டு கீழே போட்டுட்டு பழைய தக்காளியெல்லாம் மேலே வச்சுக்குவேன். அதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் புதுசாக வாங்கிட்டு வந்ததை யூஸ் பண்ணுவேன். கையோடு வந்துட்டு கீரையெல்லாம் கட்டெல்லாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி உள்ளே பாருங்கள். சில நேரத்தில் வந்து அழுவுன கீரையெல்லாம் வச்சு வந்து கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா அடுத்த நாளே வந்து கீரையில் வந்து ஸ்மெல் வந்துடும், தண்ணி விட்டுரும். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு எல்லா இடமும் வந்துட்டு உதறி விட்டுட்டு நல்லா இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துட்டு கீழேயும் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது மேலேயும் வச்சுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டு மூடி போட்டு கவர் போட்டு ஃபில் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் டப்பாவில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கேரி பேக்கில் வச்சு ஸ்டோர் பண்ணாலும் சரி, எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த காயை வெளியே எடுத்து டப்பாவாக இருந்துச்சுன்னா ட்ரை கிளாத் வச்சு தொடைங்க. அதே மாதிரி கேரி பேக்காக இருந்தால் அந்த கேரி பேக்கை திருப்பி போட்டுட்டு அந்த ஒரு துணியில் வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் காயை ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு 10 நாள் ஆனாலும் அந்த பொருளானது கெட்டு போகாது. கீரையை வந்து இந்த மாதிரி காற்றெல்லாம் இழுத்துட்டு நல்லா டைட்டாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.